ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். இட்லி பண்ண இந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மாவு ஆட்டினேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீட்ரூட் சட்னி வந்து ரெசிபி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. நான் வந்து பீட்ரூட் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கொஞ்சம் <coughs> சட்னி பண்ணேன். வீடியோஸ் சரியாக ஜாஸ்தி எதுவும் கவர் பண்ணல, கொஞ்சமாக தான் இன்றைக்கி டே vlog. அது இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் ஷார்ட்ஸே கொடுத்தேன். அப்புறம் வந்து வீடு க்ளீனிங் பண்ணுறது தான். நான் சரியாக வந்து மூணு நாளாக வந்து வீடும் கூட்டல, போச்சாவும் போடல, ஒரு வேலையும் செய்யலை, பாத்திரம் கழுவல, எந்த வேலையும் செய்யலை. அது மண்டை கொஞ்சம் இதாயிருச்சு எனக்கு, டென்ஷன் ஆயிடுச்சு. பிபி ப்ரெஷர் எல்லாம் வந்து ஒரே முட்டை வந்து ஏறிக்கிச்சு எனக்கு. அதனால தான் அப்படி இருந்துட்டேன். நான் இருக்க மாட்டேன் சிஸ்டர், எனக்குள்ள ரொம்ப தைரியம் இருக்குது. ஆனாலும் நானும் ஒரு பொண்ணு தானே, ஏதோ ஏதோ ஒரு சில சமயம் எனக்கும் வந்து சில மன கஷ்டங்கள் வந்து வந்துடுது. ஆனால் அதையும் நான் வந்து சில விஷயமே தாண்டி வந்துடுறேன். கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், எனக்கு வந்து மறுபடியும் ஏதாவது பிரச்சனை கொடுத்தாங்கனாக்கா கண்டிப்பாக யூடியூப்பில் நான் போட்டுருவேன். நான் விடமாட்டேன் அவங்கள. போ என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாகவே சொல்லுவேன். அவங்களாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எத்தனை நாள்லேருந்து பண்ணுறாங்க, இந்த எல்லாத்தையும் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவேன். இந்த ஊருக்கு வந்து பெரிய அதிகாரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஊருக்குன்னு இல்லை, எங்கள் ஏரியாக்கே வந்து அவங்க தான் டான் நினச்சி பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எங்கே உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வச்சுருக்கிறேன். என்னை இங்கேருந்து துரத்தணும், அவங்களோட பிளான் அதுதான். அப்போ இப்போ என் வீட்டுக்காரர் இல்லை, எனக்கு இடம் பிளே என்னோடய பிளேஸ் தான் ஜாஸ்தி. என்னோடய வீடு வந்து வெளியே நிறைய இருக்குது, இடம் பெ பெரிய வீடு. வெளியே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வேறு எங்கேயும் இடம் கிடையாது. இது பூராமே எங்களுக்கு சொந்தமாக இருந்தது. இந்த இந்த ஏரியா வந்து அந்த ஏரியாவுக்கு வரைக்கும் சொந்தமாக இருந்துச்சு. எல்லாம் வந்து எங்களுக்கு தெரியாமல் பக்கத்துக்கிட்ட இருக்கிற காசு கொடுத்து அப்படி இப்படின்னு பண்ணி கதவே இங்கே இல்லாமல் இருந்துச்சு. வீடு வாசல் அந்த இந்திக்காரர் வந்து இந்த சைடு எடுத்துகிட்டு எங்கள் மாமியார்கிட்ட கெஞ்சி வீட்டை கட்டினாங்க. இன்னைக்கு எங்களை வந்து அதிகாரம் பண்ணுறாங்க. என்னை துரத்தி விட்டுட்டோம்னாக்கா இந்த இடத்த பூரா வந்து அள்ளிட்டு போகிறதுக்காக அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு புல்டோசர் வந்து இடிச்சிட்டு போனால் இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. எனக்கு போகிறதுக்கு வீடெல்லாம் இருக்குது, நான் போய் எனக்கெல்லாம் சட்டிப்பானை வச்சு சோறாக்கி திங்கிறதுக்கு எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது. ஆனால் இவங்களுக்கு இல்லை. அந்த ஆதங்கத்தில் இத்தனையும் பண்ணுறாங்க. பொறாமை தான் சிஸ்டர், உண்மையிலே சொல்கிறேன். ஒருத்தங்க நல்லா இருக்கிறாங்கனாக்கா அந்த பொறாமையில அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதை சில விஷயங்கள் வந்து நானும் தாண்டிக்கிட்டு சரி பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம எதுவும் பேசக்கூடாது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்ட்டு நானும் பொ பொறுத்து பொறுத்து போனேன். பட்டு நிறைய பேர் பயப்பட்டீங்க, பேபிஸ்க்கு பாப்பாங்களுக்கு ஏதாவது ஆயிருமான்னு சொல்லிட்டு. பாப்பாங்களை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. பாப்பாங்க மேலே கை என் மேலே கையை வச்சாலே நான் சும்மா இருக்கிறவ கிடையாது. பிள்ளைங்க மேலே கையை வச்சா நான் உசி எல்லாத்துக்கும் தெரியும். சின்ன பிள்ளைங்க மேலே சின்ன குழந்தைங்க சண்டை வந்தால் கூட நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். நீங்கள் ஏரியா இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். பார்க்கறதுக்கு தான் என்னமோ சிரித்து பேசிக்கிட்டு ஓம கூட ஓமையாக இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறீங்க. பட்டு நான் ரொம்ப தைரியசாலி, எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். நான் யாருக்கிட்டையும் அனாவசியமாக சண்டை போக மாட்டேன். ஸோ சண்டைன்னு வச்சுட்டேனாக்கா விட மாட்டேன், அவங்கள உண்டு இல்லாமல் ஆக்காமல் விட மாட்டேன். ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். பாப்பாங்களா நான் எனக்கு நல்லபடியாக கா பார்த்துக்கிறேன். நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கேர்ஃபுல்லாக இருமா, பார்த்துமா, தைரியமாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக வந்து கொடு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. க வாட்ஸ்அப்பில் கூட நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலேயே எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு நம்பரு இப்போ இந்த நம்பருக்கு என் வீட்டுக்காரோட நம்பருக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னாக்கா சாரி நான் நீ கவனிக்கலை. சப்போஸ் அதுல அனுப்பிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் பார்க்குறேன். ஓகே, நீங்கள் டே விலாக் பார்த்துடலாமா? சின்னதாக தான் பண்ணியிருக்கேன். ஓகே, பார்த்துட்டு வந்துருங்க, அப்புறம் பேசலாம். ஓகே, இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. பாசி பருப்பு தான் வந்து செஞ்சுருந்தேன். மத்தியானமாக நைட்டானே தெரியல, அது பாட்டிக்கு எடுத்துட்டு இருக்கிறேன். பாசி பருப்பு கடையல் பண்ணியிருந்தேன் மத்தியானம் நினைக்கிறேன். பாப்பாங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது சாப்பாடு குழம்பு செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுருந்தேன். பாசி பருப்பு கடைஞ்சி சாப்பாடு வச்சுட்டேன். எல்லா பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்து அவங்க உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட்றதுக்கு மூன்றரை ஆயிடுச்சு. வீட்டு வேலைங்களை செஞ்சுட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு என்னை போய் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் குளிக்கணும். ஏன்னா வேலையை நம்மளுக்கு சரியாக இருக்குதுல்ல, அதில் எங்கேருந்து நம்மளுக்கு குளிக்கிறதுக்கு வேறு நேரம் கிடைக்குது. மாவு கொஞ்சம் ஆட்டிகிட்டு இருந்தேன் நைட்டே வந்து. சாய் காலைல வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன் ஊற வச்சுருந்தேன் ஆட்டி எடுத்தாச்சு. நான் வந்து தக்காளி வந்து நீ கொஞ்சம் விலை கம்மியாயிடுச்சுன்னா சட்னி பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து தக்காளி சட்னி பண்ணுமா, பூண்டெல்லாம் போட்டு, பூண்டு க இருக்குதுல்ல வீட்டில் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி பண்ணுற, விலை கொஞ்சம் கம்மியாகட்டும் நான் வாங்கி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். தக்காளி நான் வந்து ரெண்டு கிலோ பண்ணால அது ஒரு நாளைக்கு தாங்க வருது. அது என்னமோ அந்த சட்னியில் இவங்களுக்கு அவ்வளோ டேஸ்ட்டு பிடிச்சிருக்குது. எப் எப்படி செஞ்சாலும் அந்த சட்னி வந்து ரெண்டு கிலோ பண்ணாலும் ஒரு நாளைக்கு தான். அந்த இட்லியோ தோசையோ ஏதாவது பண்ணிட்டேனாக்கா சுத்தமாக காலியாக இரு இருக்கவே இருக்காது. அதனால் ரொம்ப கம்மி ரேட் இருக்கும்போது நிறைய வாங்கி பண்ணிடுறது. அதுக்கப்புறம் காலைல நல்லா மாவு புளிச்சிருச்சு. காலைல இட்லி பண்ணலான்னு லீவு தான், எல்லோரும் வீட்டில் தான் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி, நான் சோடா உப்பு எதுவும் சேர்த்தல. சரி அப்போ அரைச்சி ஆட்டி தான் இப்போ போட்டு தான் இட்லி சுட்டு தான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் எனக்கு மனசே இல்லை சாப்பிட்றதுக்கு. பசங்களுக்கு சரி அவங்க பசியோடு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அன்றைக்கி வந்து நிஜமாலுமே மூடு ரொம்ப அப்செட்டாக இருந்தேன். அப்புறம் மாவு நல்லா அது பாருங்கள் நல்லா பொங்கிருச்சு. நான் குளிருக்கு பொங்குமா பொங்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், புளிக்குமா புளிக்காதான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்லா புளிச்சிருச்சு. மாவு பார்த்தா இப்படி இருந்தாலே மா இட்லி சாஃப்டாக இருக்கும்னு அர்த்தம். கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனாக்கா இட்லி வந்து சாஃப்டாக வராது. பட் இப்போ நீங்கள் மாவு பார்க்கும்போதே தெரியும், அது பார்த்தாலே தெரியும் பஞ்சு பஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து இட்லி நல்லா பொங்கி வரும். அப்புறம் இட்லி சட்டியில் ஊற்றி வச்சிட்டேன்.
ஒரே அடசல் தான், தேவைன்னா அப்புறம் மறுபடியும் ஒரு அரை அடசலை இன்னொரு சின்னதாக ஒரு இது இருக்கும்ல, அதை மட்டும் ஊற்றி வச்சுருவேன். அப்புறம் எல்லாம் ஊற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இட்லி சட்டி வச்சு போட்டு மூடி வச்சுட்டேன். கொஞ்ச நேரத்தில் இட்லி நல்லாவே வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நான் பசங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். பீச்சு இது பீட்ரூட் சட்னி இல்லை, காலையில் வந்து இந்த சட்னி பண்ண, இந்த வேர்க்கடலை சட்னி. அது கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு. தேங்காய் எப்போ தெரியுமா கோயிலுக்கு போயிருந்த போது வாங்கிட்டு வந்தேன்ல, ஸோ பூஜை பண்ணது அந்த தேங்காய் தான். அப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம், சீரகம், கா பூண்டு, அப்புறம் காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு லேசாக வணக்கிட்டேன். வேர்க்கடலை நல்லா வறுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்தாச்சு. டேய் சத்தம் போடாத. அப்புறம் வந்து வேர்க்கடலை வேர்க்கடலையில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த பசங்க வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த இது வந்து ச தேங்காய் வந்து அரைப்படாது இனிமேல், ஏன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுக்கிறங்காட்டி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். அதனால் வந்து நல்லா பாட்டுக்கு வச்சுட்டு அது பாட்டுக்கு அரைச்சி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இட்லி அடசல் எடுத்து பசங்களுக்கெல்லாம் போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லா பாருங்கள், இட்லி சாஃப்டாக வந்துருச்சு. அந்த துணியில் லேசாக ஒட்டிட்டு ஒரு ஒரு இடத்துல ஒரு சில சமயம் வந்து ஒட்டி நல்லா ஒட்டிக்கும், சில சமயம் வந்து ஒட்டாமல் நல்லா தண்ணி தெளிச்சிட்டோம்னாக்கா நீட்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு அடசலை ஊற்றி பசங்களுக்கு போட்டு கொடுத்துட்டேன். என்னோடய ஃபேஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும், என்னோடய முகம் அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்துச்சு. நிஜமாலுமே அவ்வளோ டென்ஷன் எனக்கு எனக்குள்ளே. அப்புறம் இன்னொரு இப்போ ஒரு அடசல் கொஞ்சோண்டு சின்னதாக ஊற்றி வச்சுட்டேன். அவங்களுக்கு எப்பயா தேவைப்படுச்சுன்னா இப்போ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்லிட்டு அந்த குண்டா இதில் இருந்துச்சுல்ல, அது பூரா எடுத்து போட்டேன். ஊற்றி வச்சாச்சு, கொஞ்ச நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஃபஸ்ட்டு நாலு பேர்த்து போட்டு கொடுத்துட்டேன், சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என் பெரியம்மா அவளுக்கு இந்த வேர்க்கடை சட்னி இறங்கவே இறங்காது. அது மூஞ்சி பாருங்க எப்படி உட்காந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. அது பிடிக்காது அவளுக்கு. மற்றவளுக்கெல்லாம் சாப்பிட்டுக்குவாளுங்க, இவளுக்கு மட்டும் அந்த வேர்க்கடலை சட்னி பிடிக்காது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கலக்கி கொடுத்தா சாப்பிட்டா. அப்புறம் சனிக்கிழமை வண்டி வந்துச்சு. சனிக்கிழமை ஒரு இருபது கேன் இருபத்தி ரெண்டு கேன் இருக்கும். எல்லாம் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டு கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்தேன். கேனுங்களை தள்ளிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் பீட்ரூட் சட்னி அடுத்த நாள் சாயங்காலத்துக்கு வந்து பீட்ரூட் சட்னி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சீரகம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பச்ச இந்த வரமிளகா, பூண்டு, அப்புறம் வெங்காயம், வேறு எதுவும் போட மாட்டேன். அப்புறம் பீட்ரூட் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிட்டேன். அதை லேசாக வணக்கிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடல இதை சேர்த்திக்கோங்க. பீட்ரூட் உங்கள்கிட்ட கம்மியாக இருந்துச்சுன்னா, எங்கிட்ட வந்து பீட்ரூட் ஒரு அஞ்சாறு பீட்ரூட் இருந்தது. எங்கள் ஃபேமிலிக்கு இது போதும். நான் திரும்பி அடுத்த நாள்லாம் வச்சு சாப்பிட்றதில்ல. கொஞ்சம் சட்னி மட்டும் மட்டும் அப்போதைக்கு சாப்பிட்டு காலி பண்ணுற மாதிரி தான் வந்து செய்யறது. அப்புறம் எல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சலாம். ஜ இந்த ஜாரை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே வந்தீங்க, இந்த சிஸ்டர் இது இந்த ஜார் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஜூஸர் ஜாரு. இன்னொரு ஜாரு கராப் ஆயிடுச்சு, அது ஒரு கடையில் கொடுத்து ரெடி பண்ணணும். சரி அடுத்த மாதம் காசு வந்துச்சுன்னா ச சம்பளம் கொடுத்து அனுப்பிச்சாங்கன்னா கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கேன். இப்போதைக்கு வீட்டு செலவுக்கு மட்டும் கொஞ்சோண்டு க பணம் கையில் வச்சிருக்கிறேன். அதனால தான் இனி எதுவும் பண்ணாமல் இருக்கிறேன்.
ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து தோசை விடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஊற்றி வச்சிட்டேன். இந்த சட்டி பாருங்கள், நடுவில் மட்டும் வே சைடில் வேகவே இல்லை. அது சில சமயம் இந்த மாதிரி தான் மக்கார் பண்ணுது. ரெண்டு சட்டியில் போட்டோம்னா இவங்களுக்கு வந்து சுட சுட வந்து தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் வச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த மிக்ஸி கிரைண்டர் வந்து அவர் குவைத் துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தார். அது ரொம்ப வருஷமாக இருக்குது இந்த ஜார். இது வந்து ஜூஸரு, அதுலேயே போட்டு பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் நெய் ஊற்றி தான் இவங்களுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு கிரைண்டர் எடுத்து வைக்கல, ஒரு எடுத்து வைக்கல, சாமான் எடுத்து வைக்கல. எப்படி அம்மாவா ஆட்டி ஆட்டி எடுத்துக்கிறா பாருங்க. சுட சுடவே போட்டு கொடுத்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இது இந்த கல் சூடானதுக்கப்புறம் அப்பயும் வந்து சென்ட்ரல் நல்லா வெந்துடும், சைடில் வேகாது. இந்த தவா வாங்கினேன் இரநூத்தி சில்லறைக்கே என்னமோ வாங்கினேன், இல்லை முந்நூற்றி சில்லறைக்கு வாங்கினேன், ஆஃபர் டைமில் வாங்கினேன். நல்லா வருது. பாப்பாங்க தோசை வந்து இதில் ரொம்ப மெலிசாக வருதுன்னு சும்மா என் பிள்ளைங்க கல் வாங்கி கொடுத்தோம்னாக்கா போட்டு சொரண்டுறது, அந்த கரண்டி வச்சு சொரக்கு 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 சொரக்குன்னு சொரண்டுறது. அப்புறம் அந்த இது சட்டி என்னத்துக்காகும், அதில் தான் வீணாக போகுது. மேடம் பாருங்க, பீட்ரூட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் அப்படியே செவ செவன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் எனக்கு அந்த பச்சை வேகாத தோசை இருக்குதுல்ல, அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன், வேஸ்ட்டாக போயிருமேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் மாவு மாவாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்டேன், அப்புறம் திங்கவே முடியல. அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பிச்சு எடுத்து போட்டுட்டு அப்புறம் சென்டரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டேன். என் மூஞ்சி ரியாக்ஷன் பாருங்கள், அந்த பச்சை மாவு வாயில் அப்படியே தென்பட்டுச்சு. அதனால் அதை பிச்சை வீசிட்டு அதுக்கப்புறம் தேங்காயோட சட்னியோட இட்லி ஒரு ரெண்டு இருந்துச்சு, அதில் வந்து ஒரு இட்லி எடுத்து சாப்பிட்டேன். துணி வந்து மேலே காய போடல, இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சுட்டேன். ஏன்னாக்கா கொஞ்சம் மோடமாக இருந்துச்சு. நைட்டு காய வச்சு எங்கே மழைக்கெல்லாம் வந்து நனைஞ்சு போச்சுன்னா வீணாக போயிடும் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம். என் குளிர்கால பாப்பா அவங்களோட யூனிஃபார்ம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொருத்தங்களும் தான் எடுத்து எடுத்து துவைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எடுத்து எடுத்து துவைச்சிட்டு இருந்தா. அப்புறம் பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்தா, அவள் ட்ரெஸ் எல்லாம் இருந்துச்சு. நிறைய துணிங்க ஆயிடுச்சு. ஒரு நாலு நாள் துவைக்க விளாதனால நிறைய துணி சேர்ந்துருச்சு. இவளுக்கு துணியை கழட்டி கழட்டி போட்டுருக்காங்க. ஏமாலும் குளிச்ச மாதிரியே எனக்கு தெரியல, ஆனால் துணி மட்டும் இத்தனை சேர்ந்துருது. அது சின்ன வாண்டு இருக்குது, அது இஷ்டத்துக்கு துணியை மாற்றிக்கிட்டே இருக்கு. அதனால துணிங்கெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. என்னது வந்து நைட்டு நானும் தினமும் குளிச்சுட்டு குளிச்சு ட்ரெஸ் மாற்றிக்கிற, ஊறப்பட்ட துணி சேர்ந்தது, நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் எல்லா துணியும் துவைச்சி அலாசிக்கு உள்ளேயே காய போட்டு, நாளைக்கு சப்போஸ் வெயில் அடிச்சதுன்னா எடுத்துகிட்டு மேலே காய விட்டுக்கலாம். ஸ்கூல் யூனிஃபார்ம் மட்டும் கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா அப்புறம் அயன் பண்ணி போட்டுக்குவாங்க, அது தெரிவிக்காது. அதனால சரின்னு சொல்லிட்டு உள்ளேயே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்து போட்டேன். பேண்ட்டெல்லாம் கொஞ்சம் மொத்தமாக இருக்குல்ல, அதுதான் காயாது. இனி மழை பெய்யும் சிஸ்டர். நான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க மழை பெய்யுதா என்னன்னு சொல்லிட்டு. மழை பெய்யும் இந்த மாதம் எப்படியும் கண்டிப்பாக வந்து மழை வரும். அந்த மழை வரும்போது தான் நான் இப்போ என்ன இப்போ எங்கள் நிலமையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஸ்மெல் அடிக்கும் துணியெல்லாம், துணி காயாது. ஏன்னா எங்களுது இந்த குளிர்காலத்தில் வந்து மூணு மூணு ட்ரெஸ் போடுவோம். உள்ள டிஷர்ட் வேறு, அதுக்கு மேலே சொட்டரு, அதுக்கு மேலே இன்னொரு ஜாக்கெட்டு, இத்தனை ட்ரெஸ் இந்த பிள்ளைங்க போட்டு போகிறதுனால துணிங்களே காயாது.
டேபிள் கீழே எல்லாம் வந்து ஒற்றை அடித்த மாதிரி இருந்தது. அது வந்து சரியாக வீடெல்லாம் வந்து தினமும் தொடச்சிக்கிட்டே இருந்தால் அந்த பீரோ சந்திலெல்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் வந்து எல்லாம் மூணு நாளாக வந்து க க்ளீன் பண்ணாதனால ரொம்ப கு தூசி குப்பையாக இருந்துச்சு. அது படுக்கும்போது ஒரு மாதிரி எனக்கு சைடில் தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து வீட்டை கழுவி விட்டேன். கழுவி விட்டால் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிச்சனெல்லாம் வந்து அந்த கீழே செல்ஃபெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு அப்புறம் வாசல்லாம் பூரா தண்ணி, என்ன மவஸ் ஆப்பிள் தின்னுட்டு அங்கங்கே துப்பி வச்சிருக்குது, எல்லாம் கழுவி விட்டேன். எல்லாம் கழுவி விட்டேன், பூரா கழுவி விட்டு அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. இட்லி மாவு அரைச்ச, தண்ணி எடுத்த, இந்த வேலையை தான் நம்மளை என்ன வேலை செய்ய முடியும், அது வேலை தான். என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது. குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குளிர்கால ட்ரெஸ் எல்லாம் எடுத்து துவைச்சு போடணும். மழை மழை பெய்யுதா சிஸ்டர்? சென்னையில் மழை பெய்யுது பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மழை இனி பெய்யல எங்களுக்கு. இனி குளிர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். பொல்யூஷன் அது இனி ஆரம்பிச்சிரும். எப்படி டிசம்பருக்கு வரதுக்குள்ளே பொல்யூஷன் வந்து ஆரம்பிச்சிரும். எப்பயுமே வந்து தீபாவளி கொஞ்சம் லேட்டாக தான் வரும், நவம்பர் மாதம் தான் வரும். இந்த வாட்டி அக்டோபர் மாதமே வந்துருச்சு. அதனால் வந்து குளிர் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிவிக்கல. நீ நீங்கள் லேசாக இப்போ குளிர் காலைல நேரம் குளிர், நான் ஷால் எடுத்து போத்திக்கிறேன். இப்போ சொல்கிறேன்ல, நான் நாளைக்கு எல்லாம் பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து அலாசி காய வச்சு எடுத்து வச்சுட்டேனாக்கா சரி, பெட்ஷீட்டுங்கிற சொட்ரு எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் வெயில் அடிக்கட்டுன்னு பார்க்குறேன். வெயில் இல்லை, வெயில் இருந்ததுன்னா எல்லாம் அலசி காய வச்சிடலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுதான். ஓகே, நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து ஒரு நாள் நான் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணுவேன். நான் இதே சொல்லிட்டு இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து அவங்க வேற வேற கம்மன் எடுத்து அங்கே வச்சிரு, வேற இடத்துக்கு அங்கே வச்சிரு,
कहाँ पर? अरे कहाँ पर रखूं?
மேலே ஃப்ரிட்ஜு மேலே, ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் மேலே இருக்க பாரு, எடுத்துக்கோ சின்னது.
कहाँ पर? कहाँ पर है?
அட காம்பர் காம்பர்னா ஃப்ரிட்ஜ் மேலே இருக்குதுங்கிறல்ல. அப்புறம் க்ளீனிங் எல்லாம் பண்ணியாச்சு. இந்த பசங்கிட்ட அப்பா சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாது. நீங்கள் கேட்டது என்னதான் பிரச்சனைமா ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லாமல் இல்லை, ஷேர் பண்ணிடுவேன். ஆனால் வந்து அப்பா அம்மாவும் சங்கடப்படுவாங்க. அது போக வந்து எல்லாம் இப்போ தானே இப்போ இதுக்கு கேஸுக்கு அதுக்கு இதுன்னு போயிட்டு வந்தேன். ஸோ உடனே வந்து யூடியூப்ல இந்த மாதிரி சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்லேயும் குழந்தைங்க இருக்குது, நம்மளை பற்றி கேவலமாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்க முன்னாடியே க அசிங்கப்பட்டுட்டாங்க. பட்டு ஊர்லேயே அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு தான் கம்முன்னு இருக்கேன்.
माँ गरम टी शर्ट है ना, गरम टी शर्ट
ஏன்னா அவங்களுக்கும் பச பசங்களுக்கு நான் அப்படியே சொல்லிட்டு தான் இருக்கேன், கரம் டிஷர்ட் போடுன்ட்டு. போய் போடு போ, எடுத்து போடு போ,
यहाँ तक। माँ कहाँ रखा है?
அந்த ரூமில் இருக்குது. அவங்களும் அசிங்கப்பட்டுறக்கூடாதுன்னு தான் சரின்னு சொல்லிட்டு ஊரில் இப்போ அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்குது. நம்ம வந்து எதை சொல்லி தெரியாத ஆள் கிடையாது, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ இதுக்கு மேலே ஏதோ ஒன்று பண்ணாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து நான் பண்ணிடுவேன். அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன். ஸோ இதுதான். என்ன பேசுறதுன்னு தெரியல, நான் பாட்டு குளறிட்டு இருக்கிறேன்.
माँ यही मिला।
வேற டிஷர்ட் போடல, கரம் டிஷர்ட் எடுக்கல, உள்ள அந்த பாக்ஸ்குள்ள இருந்து எடுக்கல. இது ஒன்று ரெண்டு வச்சுக்கிட்டு பாரு. உன்னோட உன்னோட டிஷர்ட் எடுத்து கொடு, கரம் டிஷர்ட்.
अरे हाँ, मेरे पास नहीं है गरम टी शर्ट और
என்ன நிறையம்மா அங்க இருக்குமா டேபிளுக்கு உள்ள டிராவலே துணி எடுத்துனா உள்ள ஒய்யு. இப்பதான் எல்லாம் எடுத்து எடுத்து மடிச்சு வச்சேன். துணி எடுக்க களைச்சு களைச்சு வச்சதுங்க பாருங்களேன். இப்பதான் எல்லாம் மடிச்சு எடுத்து வச்சேன். ஆ இப்போ எடுத்து இப்போ. ஆமா, மண்டை மண்டை ஆட்டு. சரி, இதுதான், வேற ஒன்றும் இல்லை. நான் தைரியமாக இருப்பேன் சிஸ்டர், யாருக்காகவும் நான் பயப்பட மாட்டேன். நான் எந்த தப்பும் செய்யலை. அப்படி இருக்கும்போது நான் ஏன் யாருக்காக அடுத்தவங்களுக்காக பயப்படணும்? தப்பு செய்கிறவங்களே பயப்படாமல் பேசும்போது தப்பு செய்யாத நான் ஏன் பயப்படணும்? அதனால் எல்லா விஷயத்தையும் துணிஞ்சு போன பசங்களுக்கு வந்த நேற்றுக்கு வந்ததுமே வந்து பாப்பா என்னம்மா ஆச்சு அப்படின்னா, சக்ஸஸ் பாப்பா அப்படின்னு ஒரே சந்தோஷப்பட்டா. காலைல போகும்போது கூட அம்மா பார்த்துமா பத்திரமா போயிட்டு வாம்மா, ஆனால் தோத்துறாதம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியே தான் வச்சு அனுப்புனான். அதே மாதிரி எனக்கு போன விஷயமெல்லாம் க நல்லா இதாயிருச்சு. போட்டுக்கோ. சக்ஸஸாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் பார்க்கலாம். எங்கள் ஏரியாக்காரங்க சப்போர்ட்டு வரலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, வந்திருந்தாங்க பசங்கள்லாம். நான் தான் சொன்னேன்ல, பசங்க எல்லா ஏரியா பசங்கள்லாம் வந்து என் கூட சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இப்பயும் சரி, நாளைக்கு கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் சரிக்கா நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன போட்டுக்கோ.
एक ही मिला है,
ஆ இன்னொன்று எங்கே போயிடுச்சு?
एक ही मिला है।
வா,
माँ तो दबाएगी, तो दबाएगी
நீ பிடிச்சி இழுத்தியா?
नहीं तो तो दवाइए मत।
இங்க வா. மே தாவாகுனை புண்ணாயிடுச்சா?
हाँ, दर्द हो रहा है,
உனக்கு கவரிங் போட்டால் சேர மாட்டேங்குது. டீச்சர் வேற தங்கம் போடக்கூடாதுங்கிறாங்க. சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள் விட ஆறட்டும். புண்ணாயிருக்கு, அங்கே வச்சிருக்கு, அவ்வளோதான். சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோஸ் பார்க்கலாம் கண்டிப்பாக.
खून निकल रहा है, खून निकल रहा है।
ஆ அதைத்தான் நானும் சொன்னேன், கொஞ்ச நாள் விட்டுரு ஆறட்டும். நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.